வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சு தான். ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு கிடைக்க போகுதாமே, உண்மையா? வாங்க, இந்த பரபரப்பான விஷயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு நாம கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். சோ நம்ம எல்லாருக்குமே மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசு நியூஸ் உண்மையா, இல்ல போன வருஷம் மாதிரி கடைசி நேரத்துல ஒண்ணுமில்லாம போயிடுமா? இது வெறும் வதந்தியா? சரி, இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்த 2026 பொங்கல் பரிசு தொகுப்புல என்னதான் தராங்கன்னு சொல்றாங்க, அதை நாம பிரிச்சு பார்த்துருவோம் வாங்க. இப்போதைக்கு பரவி வர்ற தகவல் படி ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் கரெக்டா 3000 ரூபாய் பணம். அது மட்டும் இல்லாம கூடவே 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சக்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு, இதெல்லாம் தான் அந்த பரிசு தொகுப்புல இருக்கும்னு சொல்றாங்க. இங்க தான் ஒரு பெரிய கேம் சேஞ்ச் நடந்திருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2021ல முந்தைய அரசாங்கம் 21 பொருட்கள் கொண்ட ஒரு பெரிய மளிகை பையே கொடுத்தாங்க. ஆனா இப்போதைய திட்டம் என்ன சொல்லுதுன்னா, பொருட்களை வெறும் மூணே மூணா குறைச்சிட்டு முழு ஃபோக்கஸையும் அந்த 3000 ரூபாய் பணத்து மேல வைக்குது. இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி ஷிஃப்ட் இல்லையா? ஏன் இப்படி திடீர்னு பணமா மாத்துறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சைக்காலஜி இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பை நிறைய மளிகை பொருள் தரதை விட கையில பணமா கொடுக்கும்போது அதோட பவரே தனி. அது ஒரு உடனடி சந்தோஷத்தையும் அரசாங்கமே நமக்கு நேரடியா பணம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு கனெக்ஷனையும் உருவாக்குது. இந்த உணர்வு மனசுல ரொம்ப நாள் நிக்கும். சரி, இந்த சைக்காலஜிக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்கு என்னவா இருக்கும்? வாங்க, இப்போ இந்த விஷயத்தோட அடுத்த முக்கியமான கட்டத்துக்குள்ள போலாம். ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, இது வெறும் பொங்கல் பரிசு கிடையாது. இது 2026 சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு நகர்த்தப்படுற ஒரு பக்கா அரசியல் மூவ்னு தான் பலரும் பாக்குறாங்க. இத ஒரு மாதிரி அரசியல் ஏலம்னு கூட சொல்லலாம். பாருங்க, 2021ல அப்போதைய அரசு 2500 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற அரசு அதை விட அதிகமா கொடுக்கணுங்கிற ஒரு பிரஷர்ல இருக்கு. அதனால 3000 ரூபாய். ஆனா எதிர்க்கட்சிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்க இன்னும் ஒருபடி மேல போய் 5000 ரூபாய் வேணும்னு கேக்குறாங்க. இது ஒருத்தர் ஒருத்தர் முந்திக்கிட்டு போற போட்டி மாதிரி இல்லையா? அப்போ இந்த அரசியல் போட்டிக்கு அரசாங்கத்தோட கஜானால இருந்து எவ்வளவு பணம் போகும்? வாங்க, அந்த 1000 கோடி கணக்கை கொஞ்சம் போட்டு பார்ப்போம். முதல்ல தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை குடும்பங்கள் கிட்ட ரேஷன் கார்டு இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 2.25 கோடி குடும்பங்கள். யோசிச்சு பாருங்க, 2.25 கோடி. சரி, இந்த 2.25 கோடி குடும்பங்களுக்கும் ஆளுக்கு 3000 ரூபாய் கொடுத்தா மொத்தமா எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க? மொத்தமா கிட்டத்தட்ட 6750 கோடி ரூபாய். அப்பா, 6750 கோடி. இது எவ்ளோ பெரிய அமௌண்ட்னா, நம்ம மாநிலத்தோட கல்விக்கோ இல்ல சுகாதாரத்துறைக்கோ ஒதுக்கப்படுற பட்ஜெட்ல இது ஒரு பெரிய பங்கு. இதனால தான் எதிர்க்கட்சிகள் கேட்கிற மாதிரி 5000 ரூபாய் கொடுக்கணும்னா அதுக்கு 11,000 கோடிக்கு மேல செலவாகும். சோ அந்த அரசியல் ஆசைக்கும் மாநிலத்தோட நிதி நிலைமைக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் பண்ணி தான் இந்த 3000ங்கிற நம்பர்ல வந்து நின்றுருக்காங்கன்னு தோணுது. ஓகே, இவ்ளோ பெரிய தொகையை எப்படி கரெக்டா மக்கள் கையில கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்க தான் DBT, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்னு சொல்ற டெக்னாலஜி உள்ள வருது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு மாசம் மாசம் சம்பளம் பேங்க் அக்கவுண்ட்ல ஏறுது இல்லையா? அதே மாதிரி அரசாங்கம் நேரடியா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே பணத்தை அனுப்பிடும். நடுவுல யாருமே கிடையாது. உடனே நீங்க கேட்கலாம், எல்லார்கிட்டயுமா பேங்க் அக்கவுண்ட் இருக்கு? கரெக்டான கேள்வி. அதுக்கு தான் ரெண்டு வழி வச்சிருக்காங்க. ஒன்னு, பேங்க் அக்கவுண்ட் இருந்தா DBT மூலமா ஆட்டோமேட்டிக்கா பணம் வந்துரும். ரெண்டாவது, ஒருவேளை பேங்க் அக்கவுண்ட் இல்லையா, கவலையே வேணாம். நீங்க எப்பவும் போல ரேஷன் கடைக்கு போய் கையில பணமா வாங்கிக்கலாம்.
இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே மாசம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வாங்குற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் உரிமை தொகையோட இந்த 3000 ரூபாய் பொங்கல் பரிசும் சேரும்போது ஒரே மாசத்துல அவங்க அக்கவுண்ட்டுக்கு 4000 ரூபாய் வரும். இது உண்மையிலேயே ஒரு டபுள் ஜாக்பாட் தான். இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. ஆனா போன வருஷம் கிடைச்ச ஏமாற்றத்தை வச்சு பார்க்கும்போது நிஜமாவே கொடுப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் மனசுல வருது இல்லையா? அதுவும் ஏன் இன்னும் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல? இந்த தாமதத்துக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. பாருங்க, போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதுதான் 2026 எலெக்ஷன். தேர்தல் நெருங்கி வர்றதால ஆளும் கட்சிக்கு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றியே ஆகணுங்கிற அரசியல் அழுத்தம் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த டைம்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு செய்யாம விட்டா அது அவங்களுக்கு பெரிய டேமேஜ் உண்டாக்கும். அப்படி இருந்தும் ஏன் இந்த தாமதம்? இதுக்கு சைக்காலஜில ரீசன்சி எஃபெக்ட்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு நல்ல விஷயத்தை விட நேத்து நடந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம மனசுல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அழுத்தமா பதிஞ்சிருக்கும். சரியா? இந்த சைக்காலஜியை தான் இங்க யூஸ் பண்றாங்க. எலெக்ஷனுக்கு ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்துட்டா அதோட இம்பாக்ட் குறைஞ்சிரும். ஆனா எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது பொங்கல் சமயத்துல பணத்தை கையில வாங்கும்போது அந்த சந்தோஷம் மக்கள் மனசுல அப்படியே ஃப்ரெஷ்ஷா நிக்கும். அதனால இந்த தாமதம், இந்த சஸ்பென்ஸ் எல்லாமே ஒரு திட்டமிட்ட அரசியல் வியூகமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, இவ்வளவு விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்ப நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வரலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்ததை சுருக்கமா சொல்லணும்னா, 1, 2026 பொங்கலுக்கு 3000 ரூபாய் பரிசு கிடைக்க வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. 2, இது வெறும் பரிசு இல்ல, பொருட்கள்ல இருந்து பணத்துக்கு மாறின ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி. 3, இந்த 3000 ரூபாங்கிறது அரசியல் நிர்பந்தத்துக்கும் நிதி நிலைமைக்கும் நடுவில் எடுத்த ஒரு முடிவு. 4, இந்த தாமதங்கிறது தேர்தலை மனசுல வச்ச ஒரு கணக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். இது மாதிரி அரசாங்கம் கொடுக்கிற நலத்திட்ட உதவிகள் உண்மையிலேயே மக்களுக்கான உதவியா, இல்ல வாக்குகளை வாங்குறதுக்கான ஒரு பரிவர்த்தனையா மாறிக்கிட்டு வருதா? குடிமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில இருக்கிற இந்த உறவை நாம எப்படி பார்க்கணும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?